ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் பீட்ரூட் துருவி பீட்ரூட் சாதம் இப்போ செஞ்சு கொடுத்துட்டேன். ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி தர்பீஸ் பழம். இது எப்போ வாங்கினாலுமே அதை வெட்டி சாப்பிட்ற வரையும் பசங்களுக்கு தூக்கமே வராது. எல்லாருக்குமே அப்படி தான் நினைக்கிறேன். ரொம்பவே பிடிக்கும். எவ்வளோ வாங்கினாலும் காலி ஆகிடும் இந்த தர்பீஸ் பழம் மட்டும். நான் தான் கட் பண்ணுவேன்னு பெரிய பாருங்கள், ஃபுல்லாக நானே கட் பண்ணி பாக்ஸில் பேக் பண்ணிக்கிறேன்னு கட் பண்ணிகிட்டு இருந்தா. சின்னவ எனக்கு ஒரு பீஸ் கொடுங்க, நீங்கள் எப்படியே போங்கன்ட்டு காலையிலே டிஃபனே அவளுக்கு தர்பீஸ் பழம் தான் வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்கள். கொஞ்சம் ஓமப்பொடி, பீட்ரூட் சாதம், தர்பீஸ் பழம் வச்சு ஸ்நாக்ஸு எல்லாம் முடித்து ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. சென்னா மசாலா செஞ்சு கொடுங்கம்மா, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா சரின்ட்டு சென்னா ஊற வச்சுட்டேன் காலையிலேயே. மத்தியானம் வரம்போது ச குழந்தைங்களுக்கு கொடுக்க கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு அஞ்சாறு விசில் விட்டால் நல்லா சென்னா மசாலா நல்லா வெந்துடும். பெரிய பெரிய சென்னாவாக இருந்தால் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்குமே. ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இதை மிக்ஸி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதையும் கொட்டி அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தனியாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், சிக்கன் மசாலா அரை ஸ்பூன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம சென்னா வேக வச்சுருக்கோம் இல்லையா, அது தண்ணியோடய நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனா சூப்பராக சென்னா மசாலா நமக்கு ரெடி ஆகிடும். காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணுன்னா பச்சை மிளகா, கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது மட்டுமே போதும் நமக்கு, நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்கும். கொஞ்சம் மேலே இதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணால் நல்லாயிருக்கும், நம்ம விருப்பம்தான். வீட்டில் உங்களுக்கு அப்பளம் இருந்தால் கூட நீங்கள் பொரித்து சேர்த்துக்கோங்க. இல்லை பொரி, இல்லை ஏதாவது சிப்ஸ் எதாவது இருந்தால் மேலே உடச்சி போடுங்க. அந்த மொறு மொறுப்பாக இருக்கும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் வெங்காயம், கேரட், கொத்தமல்லி, இந்த ஓமப்பொடி சேர்த்துட்டு மேலே கொஞ்சம் சாஸ் ஊற்றுனா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். எப்போவுமே எண்ணெயில் பொரித்து அந்த மாதிரி கொடுக்காம, இல்லை வெறும் சுண்டலை வேக வச்சு கொடுக்காம இந்த மசாலா மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. அது கூட ஒரு கப் காஃபி குடித்தா நல்லா ஃபில்லிங்காக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.